bigg boss season 9ல மாந்திரிக போட்டியாளரா? என்னங்க நடக்குது? வாங்க இந்த நியூஸ்ல பார்த்துடலாம். bigg boss season 9 இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு கிராண்ட் லான்ச் வந்து ஆரம்பிக்க போறாங்க. சோசியல் மீடியால இவங்க தான் கலந்துக்க போறாங்க அப்படின்ட்டு நெறைய லிஸ்ட் வெளியாயிட்டு தாங்க இருக்கு. அத வச்சு பார்க்கும்போது இந்த டைம் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட் கம்மியாவும், புதுமுகங்கள் நெறையாவும் இருக்கிற மாரி தான் இருக்கு. எதா இருந்தாலும் ஈவினிங் 6 மணிக்கு மேல போட்டியாளர்கள் யார் யார் உள்ள போறா அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கலையரசன் மற்றும் பிரகா இவங்க மறுபடியும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா போயிட்டு இருக்கு. இத வந்து கலையரசனே அவங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கலையரசன் அப்படின்னு சொல்றத விட அகோரி கலையரசன் சொன்னா நெறைய பேருக்கு தெரியும்னு நெனைக்கிறேன். இவங்களுக்குள்ள கடந்த வருஷம் பிரச்சனை ஏற்பட்டு கணவன், மனைவி 2 பேருமே பிரிஞ்சுட்டாங்க. மாறி மாறி கம்ப்ளைண்ட்லாம் குடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வாபஸும் வாங்கிட்டாங்க. இவ்வளோ நாள் சோசியல் மீடியா பக்கத்துல ஆக்டிவா இல்லாம இருந்த இவங்க இப்போ ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுல 2 பேருமே ஒண்ணா கார்ல தான் உட்கார்ந்திருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ள கலையரசன் வந்து உள்ள போக போறாரு. அதுக்காக நாங்க வந்து பர்ச்சேஸ்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல வந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அகோரி கலையரசன் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.